கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மோடு கூட சேர்ந்து நான் தேவனை துதிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த காலையிலே கூட நாம் ஒரு வசனத்தை தியானிக்க கர்த்தர் உதவி செய்வார். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை உயர்த்தும் தேவன். நம்முடைய தேவன் நம்மை உயர்த்துவதற்காகவே நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆனால் இங்கே சொல்லப்படுகிறது என்ன? கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை தான் உயர்த்துகிறார். இந்த தாழ்மை என்ற வார்த்தை நாம் சிந்திக்கும் பொழுது உபத்திரவப்படுத்துகிறவர்கள், துன்பப்படுவர்களை குறிக்கிறது. எப்படி எனில், அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் பிரச்சனைகளையும் பொறுப்புகளையும் தங்களால் நிறைவேற்ற முடியாமல் உதவிக்காகவும் பலத்திற்காகவும் தேவனை தேடுகிற பிள்ளைகள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தாழ்மையின் எண்ணங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் என்றைக்குமே மறந்துவிடக்கூடாது. நம்மை உயர்த்துகிறவர் கர்த்தர் மாத்திரமே. நம்முடைய பெருமையின் ஆவிகள், நம்முடைய பெருமையின் சுபாவங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? உயர்த்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவனாய் கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு காரணமே அவர் நம்மை வைத்த கிருபை. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், தன் தகப்பனாகிய மனாசே தன்னை தாழ்த்தி கொண்டது போல இந்த ஆமோன் என்பவன் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தாமல் மென்மேலும் அக்கிரமம் செய்து வந்தான். தேவனுடைய பிள்ளையை, தாழ்மை என்பது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணம். இந்த ஆமோன் என்பவன் தன்னை தாழ்த்தவில்லை. மனாசே தேவனுக்கு முன்பாக தாழ்த்தினான். ஒரு காலத்தில் பெருமையை வாழ்ந்ததனால் மனாசேயின் வாழ்க்கையில் அநேக நஷ்டங்கள் வந்த பொழுதும் கூட தேவனுக்கு முன்பாக அவனை தன்னை தாழ்த்தினான் என்று வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையை, தாழ்மை இல்லாத இடத்திலே கர்த்தர் கிரியை செய்வதில்லை. தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார். தாழ்மையுள்ளவனை கர்த்தர் நேசிக்கிறார். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த உலகத்தில் என்ன பெருமை என்று சிந்தித்து பாருங்கள். நானும் நீங்களும் இந்த உலகத்திலே வாழ்வதே கர்த்தருடைய கிருபையும் அவருடைய மாறாத அன்பும் தான். ஆகவே தான் நாம் சொல்ல வேண்டும், கர்த்தாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்டீர், நீர் எங்களை அழைத்திருக்கிறீர், நீர் எங்களை பாதுகாக்கிறீர் என்று சொல்ல வேண்டுமானால், இவன் தன்னை தாழ்த்தாமல் மென்மேலும் அக்கிரமம் செய்து வந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினொன்றை நாம் தியானிக்கும் பொழுது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். யார்? சாந்த குணம் உள்ளவர்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நீ சாந்த குணமுள்ளவனாய் இருந்தாயானால் பூமியை கூட சுதந்திரிக்க கர்த்தர் செய்கிறார். அந்த சாந்த குணத்தை தான் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். என்றால் நம்முடைய ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற தேவன் மிகுந்த சாந்தமுள்ளவர், மிகுந்த அமைதியுள்ளவர். நம்ம பார்த்து சொல், நீங்கள் சாந்த குணமுள்ளவராய் தாழ்மையாய் இருங்கள், நீங்கள் பூமியை சுதந்திரிப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இன்றைக்கு சாந்த குணம் உனக்குண்டா? பொறுமையாய் காத்திரு. ஏற்ற நேரத்தில் உனக்கு கர்த்தர் செய்வார். அவரால் ஆகாத ஒன்றுமே இல்லை. அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன் என்பதை மறந்து விடாதே. நமக்கு தேவை சாந்த குணம், மன அமைதியான தாழ்மையான குணம் நமக்கு தேவை. நாம் அப்படி இருந்தால் தேவன் நாம் கேட்டதை கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். எல்லாவற்றையும் அதனதின் காலத்தில் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர். ஆகவே நாம் தாழ்மையோடு மன அமைதியோடு இருப்போமானால் ஏற்ற காலத்திலே கர்த்தர் நமக்கு காரியங்களை வாய்க்க செய்வார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் சாந்த குணமுள்ளவர்களாக பொறுமையோடு காத்திருப்போம். பொறுத்தவர்கள் பூமி ஆள்வார்கள் என்ற பழமொழி பிரகாரமாக தேவன் நம்மை ஆள வைப்பார், நம்மை நடத்துவார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு நாம் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. இந்த காலையில் எங்களோடு கூட பேசின இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஒரு சில நிமிஷங்கள் இருந்தாலும் கர்த்தாவே, நீர் எங்கள் விண்ணப்பங்களையும் எங்கள் துதி ஸ்தோத்திரத்தையும் கேட்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் பாதுகாத்தலும் இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட வழி நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஆமென்.